ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி அன்னைக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. காலையில் டைம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த ரெசிபியே முடிச்சிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. ஸோ இதை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்னு. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம சுழியம் தான் வந்து செய்ய போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இதுக்கு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இதை சொய்யான் சொல்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்களோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பை வந்து 2 to 3 time நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு 4 மணி நேரம் நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. டைம் இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க, நல்லாவே ஊறிடும். நம்ம ஊற வச்சு வேக வைக்கும்பொழுது நல்லாவே வெந்துடும். அதனால தான் ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கிறோம். ஸோ இப்போ வந்து பருப்பு நல்லா ஊறிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கோங்க. பருப்பு வேகிறதுக்கு தண்ணி வந்து நம்ம எந்த கப்பால் பருப்பு எடுக்கிறோமோ அதே கப்பால் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது 250 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ 2 கப் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 4 to 5 whistle விட்டுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கும். அதே டைம் குழஞ்சும் போயிருக்காது. சூப்பராக வெந்து வரும். ஒரு 4 விசில் இல்லாட்டி 5 விசில் விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஒரு நான் டிப் சொல்கிறேன். பருப்பு வந்து அளக்கிறதுக்கு மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்து 1/4 கிலோவில் என்ன பொருள் வாங்கிட்டு வரீங்களோ அந்த பொருளை அந்த கப்பில் அளந்து பாருங்கள். 250 கிராம் அளவு கரெக்டாக பிடிச்சதுன்னா அதை வந்து 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு மெஷரிங் கப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும். ஒரு பருப்பு எடுத்து நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக இருக்கும். அதே டைமில் பருப்பு முழுசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு பருப்பு நல்லா வெந்ததும் பருப்பு வேக வச்ச தண்ணியை தனியாக வடித்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இது போல் ஒரு பருப்பு மத்து வச்சு நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட மேஷர் இருந்தால் நீங்கள் அது கூட வச்சு மேஷ் பண்ணிக்கோ. பருப்பு முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் ஆகணும். ஸோ அது போல் பருப்பை வந்து நீங்கள் நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பருப்பு நல்லா நீங்கள் மேஷ் பண்ணிக்கோங்க. பருப்பு முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருந்தால் இனிப்பு சுவை வந்து நமக்கு குறைவாக தெரியும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிடும் பொழுது. இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னும் 2 டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 கிராம் அளவு. நான் வந்து பருப்பு எடுத்தேன் பாருங்கள், அதே கப்பால் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க.
தேங்காய் பார்த்திங்கன்னா கலர் மாறவும் கூடாது, அதே டைமில் அதில் இருக்க ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா தேங்காய் ட்ரை ஆகிட்டு நல்லா உதிரி உதிரியாக வரணும் நமக்கு. ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. பருப்பு எடுத்து அதே கப்லேயே சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுடுங்க. நாட்டு சர்க்கரையில் கட்டிகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் உடச்சி விட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லாதனால நான் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு ஒரு 5 ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை இதோட சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் இல்லாதவங்க இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்தால் நீங்கள் தனியாக ஏலக்காய் தூள் மட்டும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பை இந்த தேங்காய் வெல்லத்தோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும் பொழுது நாட்டு சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்க மாதிரி இருக்கும், அதாவது இலக்கமாக இருக்கும். ஸோ அது வந்து நல்லா வெந்து வரும்பொழுது கட்டியாகும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு கெட்டியான ஒரு பக்குவம் வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த பூரணம் வந்து கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டு வேக வச்சுக்கணும். இடையிடையில கலந்து விடுங்க, அப்படியே விட்டுடாதீங்க, அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ வந்து பூரணம் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு இலக்கமாக இருந்தது, இப்போ கெட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வருது. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுடுங்க. நான் இதை ஆறுறதுக்காக நான் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுக்கிறேன். கரண்டியில் இது போல் எடுத்து போட்டிங்கன்னா அழகாக வந்து கீழே விழுந்துடும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த பூரணத்தை வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் ஆறிடும்.
இப்போ வந்து இதை மாற்றிட்டு ஓரமாக வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் மைதா வந்து சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல ஒரு டிப் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் எந்த கப்பால் கடலைப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்திங்கன்னா பூரணம் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கூட அந்த மைதா வந்து மிச்சமாகாது. பூரணம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதா மீதியாகி வேஸ்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாது. நீங்கள் நான் சொல்லியிருக்க மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா ஒரு கப் சேர்த்துட்டு கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாவில் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கை வச்சு கரைச்சாலும் ஓகே தான். கை வச்சு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரே டைமில் தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா மைதா வந்து கொஞ்சம் லிக்விடு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அப்போ வந்து அந்த பூரணத்தில் மாவு வந்து சரியாக ஒட்டாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் வந்து மாவை கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு வந்து நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது எந்த பக்குவத்தில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மாவில் கைவிட்டு பாருங்கள், கையில் அழகாக அந்த மாவு வந்து ஒட்டும். ஸோ இதுதான் மாவோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ வந்து நம்ம பூரணத்தை சின்ன சின்ன உருண்டைகளாக உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் நெய்யோ இல்லாட்டி ஆயிலோ இதை ஒன்று அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அந்த பூரணம் கையில் வந்து ஒட்டாமல் வரும்.
ஸோ உங்களுக்கு என்ன அளவுகளில் வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. சின்ன சின்னதாக பிடிச்சாலும் சரி, பெருசு பெருசாலும் பிடிச்சிக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஸோ இது போல் லைட்டாக நீங்கள் உருண்டை பிடிச்சாலே அழகாக உருண்டை வரும். ஸோ இப்போ அதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் போட்டு இது போல் வந்து மாவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மாவை வந்து அந்த பூரணத்து மேலே நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா அழகாக எல்லா பக்கமும் கோட் ஆகிடும்.
ஸோ இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்தது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பூரணம் நல்லா மாவில் போட்டு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கலந்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். ஸோ இப்போ இதை வந்து உடனே நம்ம திருப்பி விடலாம், ஒன்றுமே ஆகாது. இது வந்து பூரணம் வந்து கரைஞ்சி போயிடும், அந்த மாவுலாம் கரைஞ்சி போயிடும் அப்படிங்கிற பயமே தேவையில்லை. நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணினீங்கன்னா அழகாக குண்டு குண்டாக சுழியம் வரும். ஸோ இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். வேறு ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு இல்லைங்களா? மாவு அங்கங்கே சின்ன சின்ன அந்த ட்ராப்ஸ்லாம் விழுகும் பாருங்கள். அந்த மாதிரிலாம் இல்லாமல் அழகாக குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் மீதம் இருக்க மாவெல்லாம் நீங்கள் வந்து இது போல் சுழியம் சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் சுழியம் செஞ்சு பாருங்கள்,
அவ்வளோ சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.